Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ஐஐடி இடஒதுக்கீடு முனைவர் படிப்பில் ஐநூற்றி அறுபது ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவர் இடம் பறிப்பு என suvenkatesan எம்பி. கவிதை எழுதிய காங்கிரஸ் எம்பி மீது வழக்கு, புத்தியை பயன்படுத்த குஜராத் அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் பாடம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வெற்றிக்கு விஜய் புதிய யூகம், பிரசாந்த் கிஷோருடன் மூணு மணி நேர ஆலோசனை. எடப்பாடி பழனிசாமியுடன் கருத்து வேறுபாடு, செங்கோட்டையன் சமரசம் ஆவாரா? தனியார் மயமாக்கும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஐஐடி இடஒதுக்கீடு முனைவர் படிப்பில் ஐநூத்தி அறுபது ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவ இடம் பறிப்பு என suvenkatesan எம்பி. மதுரை தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் சுவெங்கடேசன் எக்ஸ்தல பதிவில் ஐஐடி இடஒதுக்கீடு முனைவர் படிப்பில் ஐநூத்தி அறுபது ஓபிசி எஸ்சி எஸ்டி மாணவ இடங்கள் பறிப்பு என்ற தலைப்பில் வெளியிட்டுள்ள பதிவில், இந்தியாவில் உள்ள ஐஐடிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வியாண்டில் எத்தனை முனைவர் பட்ட மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள், அவர்களின் எத்தனை பேர் எஸ்சி எஸ்டி இதர பிற்படுத்தப்பட்டோர் என்பதை துறைவாரியாக தருமாறு நான் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தேன். அதற்கான பதிலை கல்வி இணையமைச்சர் டாக்டர் சுகந்தா பாராளுமன்றத்தில் தந்துள்ளார். நான் கேட்ட கேள்விக்கு ஒரே வரியில் முனைவர் படிப்புகளுக்கு மொத்தம் ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து மாணவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் அவர்களில் இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு பேர் எஸ்டி எஸ்சி ஓபிசி மாணவர்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். பதிலளித்துள்ள மற்ற வரிகள் எல்லாம் எவ்வாறு ஒன்றிய அரசு ஐஐடிகளுக்கு இடஒதுக்கீடு பற்றி வலியுறுத்தியிருக்கிறது, அதை ஐஐடி நிறுவனங்கள் எவ்வாறு அமலாக்குகின்றனர் என்பதை பற்றி வெற்று விளக்கங்களே உள்ளன. நான் கேள்வியில் எழுப்பியுள்ளது போல இடஒதுக்கீட்டின் வாயிலாக மாணவர்கள் பெற்ற அனுமதி விவரங்களை விரிவாக அனுமதி விவரங்களை பிரிவு வாரியாக, துறை வாரியாக, நிறுவன வாரியாக அமைச்சர் தரவில்லை. அது தற்செயலானதாக கருதப்படவில்லை. முழு விவரங்களும் தருவது இடஒதுக்கீடு அமலாக்கத்தில் உள்ள இடைவெளிகளை அமலப்படுத்தும் என்பதால் நோக்கத்துடன் மறைக்கப்பட்டு இருக்கிறது என்றே நினைக்கிறேன். ஆனால் அமைச்சர் தந்துள்ள அரைகுறை விவரங்களை கொண்டே இடஒதுக்கீடு முறையாக கடைபிடிக்கப்படாததை அம்பலத்திற்கு கொண்டு வர வந்துள்ளது. ஆறாயிரத்தி இருநூத்தி பத்து மொத்த மாணவர் அனுமதிகளில் இரண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு இடஒதுக்கீடு பிரிவினர் என்றால் நாற்பது சதவீதம் மட்டுமே வருகிறது. ஓபிசி இருபத்தி ஏழு சதவீதம், எஸ்சி பதினைந்து சதவீதம், எஸ்டி ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் என்றால் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் இடங்கள் இடஒதுக்கீட்டின் கீழ் வந்திருக்க வேண்டும். இதன்படியே ஐநூத்தி தொண்ணூறு இடங்களை எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் பறிகொடுத்துள்ளனர் என்பது தெளிவாகிறது. பொதுப்பட்டியல் இடங்களில் எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்கள் இடம்பெற்றுள்ளார்களா அல்லது அந்த இடங்கள் இடஒதுக்கீடு இடங்களில் சரி கட்டப்பட்டுள்ளனவா என்பது ஆய்வு செய்ய வேண்டும். இடஒதுக்கீடு பிரிவினர் விவரங்களை தனித்தனியாக தந்தால் எந்தெந்த ஐஐடி இடஒதுக்கீடு நெறிமுறைகளை மீறி இருக்கின்றன என்பது பொதுவெளிக்கு தெரிய வரும். பாராளுமன்றத்தில் முழுமையான பதில் தரப்படவில்லை என்பதை தெரிந்தும் முழு விவரங்களை வெளியிடுமாறு கேட்டு ஒன்றிய கல்வி இணை அமைச்சர் டாக்டர் சுகந்தா அவர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளேன் என்று கூறியுள்ளார். கவிதை எழுதிய காங்கிரஸ் எம்பி மீது வழக்கு, புத்தியை பயன்படுத்த குஜராத் அரசுக்கு சுப்ரீம் கோர்ட் பாடம். சமீபத்தில் சமூக ஊடகங்களில் ஒரு கவிதையை பதிவிட்டதற்காக உருது கலைஞரும் காங்கிரஸ் எம்பியுமான இம்ரான் பிரதாப்கர் மீது குஜராத் காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இம்ரான் பதிவிட்ட கவிதை வெறுப்பு மற்றும் வன்முறை செய்தியை பரப்புவதாக கூறி போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்தனர். வழக்கு ரத்து செய்ய கோரி இம்ரான் பிரதாப்கர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். ஆனால் குஜராத் உயர்நீதிமன்றம் எஃப்ஐஆரை ரத்து செய்ய மறுத்துவிட்டது. இதைத் தொடர்ந்து அவர் உச்சநீதிமன்றம் சென்றார். இதன் மீதான விசாரணை தற்பொழுது நீதிபதிகள் அபாய் எஸ் ஓகா மற்றும் உஜ்ஜல் புயன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இம்ரானுக்கு ஆதரவாக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் ஆஜரானார். எதிர்த்தரப்பில் குஜராத் அரசு வழக்கறிஞர் ஆஜரானார். விசாரணையின் போது பேசிய நீதிபதிகள், குஜராத் காவல்துறையும் உயர்நீதிமன்றமும் இந்த உருது கவிஞனின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள தவறிவிட்டது. தயவு செய்து உங்கள் புத்தியை பயன்படுத்துங்கள். இது ஒரு கவிதை மட்டுமே, எந்த சமூகத்திற்கும் எதிரானது அல்ல. யாராவது வன்முறையில் ஈடுபட்டால் கூட நாம் அதில் ஈடுபடுவதில்லை என்பதே இந்த கவிதையின் செய்தி. படைப்பாற்றல் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து வழக்கு மூன்று வாரங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டது. எஃப்ஐஆரில் மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்றும் உச்ச நீதிமன்றம் முன்பு உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வெற்றிக்கு விஜய் புதிய யூகம், பிரசாந்த் கிஷோருடன் மூணு மணி நேர ஆலோசனை. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தயாராகி வருகின்றன. அந்த வகையில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் புதிய கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு விஜய் பல்வேறு யூகங்களை வகுத்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் நடைபெற்ற முதல் அரசியல் மாநாட்டில் பேசிய விஜய், வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம் என்றும் நம்மோடு கூட்டணியில் சேரும் கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம் என்றும் பரபரப்பான கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பிரபல தேர்தல் வெற்றி யூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோருடன் நடிகர் விஜய் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு ஒப்பந்தம் போட்டுள்ளார். இது தொடர்பாக கிழக்கு கடற்கரை சாலை பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் அலுவலகத்தில் நேற்று பிற்பகலில் பிரசாந்த் கிஷோர் விஜய் சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பின் போது இருவரும் மூணு மணி நேர ஆலோசனை நடத்தியுள்ளனர். விஜய் கட்சியின் முன்னணி நிர்வாகிகளான புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, ஆரோக்கியசாமி ஆகியோருடன் இருந்தனர். இந்த சந்திப்பின் போது விஜய் கட்சியின் சார்பில் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் என்னென்ன என்பது பற்றி தகவல்களை பிரசாந்த் கிஷோர் கேட்டு தெரிந்து கொண்டார். தமிழகத்தில் வெற்றி பெறுவதற்கு தேவையான யூகங்கள் என்னென்ன என்பது பற்றி அப்போது கலந்து கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனையின் போது இந்த ஆலோசனையின் போது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் தமிழகத்தில் எந்த மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பது பற்றியும் விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவுடன் தமிழக வெற்றி கழக கூட்டணி அமைக்கும் என்கிற கருத்து பரவலாக பேசப்பட்டு வரும் நிலையில் இது பற்றி நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போது எந்தவித ஆலோசனையும் நடைபெறவில்லை என்பது என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. விஜயை முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்பது அவரது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களின் கருத்தாக உள்ளது. இதனை மையப்படுத்தியே நேற்றைய ஆலோசனை பல்வேறு கருத்துக்கள் விவாதிக்கப்பட்டுள்ளன. எனவே திமுக ஆட்சியை அகற்றுவதற்காக களத்தில் உள்ள கட்சிகளோடு கைகோர்த்து தேர்தலை சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இதற்காக ஆதவ் அர்ஜுனா மூலமாக காய் நகர்த்தி புதிய கூட்டணி அழைப்பதற்கு விஜய் முடிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதற்கு திமுகவுக்கு எதிரான மனநிலையில் உள்ள கட்சிகளுடன் ரகசிய ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இதன் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் விஜய் அதிரடியாக களமிறங்க திட்டமிட்டிருப்பது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதனால் இன்னும் போக போக விஜயின் அரசியல் வேகம் சூடு பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அரசியல் களத்தில் புதிய எதிர்பார்ப்புகளை உருவாக்கியுள்ளன. எடப்பாடி பழனிசாமியுடன் கருத்து வேறுபாடு, செங்கோட்டையன் சமரசமாவாரா? அதிமுகவில் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு தலைவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து கதையாகிவிட்டன. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஒரு சாரரிடம் ஏற்பட்டுள்ளது. இதில் முதன்மையாக இருப்பவர் செங்கோட்டையன். அவருடன் S P Velumani, Thangamani, Natham Viswanathan, C V Shanmugam உள்ளிட்ட ஆறு மூத்த தலைவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களையும் ஒன்றிணைக்க வேண்டும். அப்படியானால்தான் கட்சி பலமாக இருக்கும், தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்று எடப்பாடி பழனிசாமியிடம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நேரில் வற்புறுத்தினர். அவர்களது கருத்தை எடப்பாடி பழனிசாமி நிராகரித்து விட்டார். ஆனால் அதன் பிறகு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது. கட்சி நிகழ்வில் கலந்து கொண்டாலும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் அவர்களுடைய செயல்பாடுகளையும் எடப்பாடி பழனிசாமி கண்காணித்து வருகிறார். செங்கோட்டையனை ஓரம் கட்டுவதில் தீவிரமாக இருப்பதாக கூறப்படுகிறது. சென்னையில் நடந்த எம்ஜிஆர் பிறந்த நாள் விழாவில் செங்கோட்டையனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையேயான விரிசல் அதிகரிக்க தொடங்கியது. எந்த நிகழ்ச்சிக்கும் அவரை அழைப்பது இல்லை. இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் கோவை அருகே எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழாவை செங்கோட்டையன் புறக்கணித்தார். ஆனால் அந்த நிகழ்ச்சியை தான் புறக்கணிக்கவில்லை என்றும் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இடம் பெறாததால் கலந்து கொள்ளவில்லை என்று பூசி மொழுகியுள்ளார்.
ஆனால் அது கட்சி சார்பற்று நடத்தப்பட்ட நிகழ்ச்சி என்று டி ஜெயக்குமார் விளக்கம் அளித்தார். இதன் மூலம் செங்கோட்டையன் புறக்கணித்தது உறுதியானது. அது மட்டுமல்ல, நேற்று சென்னை தலைமை கழகத்தில் காணொலி மூலம் டெல்லி அலுவலகம் திறக்கப்பட்ட நிகழ்ச்சியிலும் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை. இது பற்றி அவரது ஆதரவாளர்களிடம் கேட்டபோது அழைப்பிதழ் வழங்கப்படவில்லை என்றார்கள். இருவரும் சமரசம் ஆவார்களா என்ற எதிர்பார்ப்பு கட்சியினரிடையே ஏற்பட்டு உள்ளது. இது பற்றி செங்கோட்டையன் தீவிர ஆதரவாளர்கள் கூறியதாவது: செங்கோட்டையன் எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டவர், மூத்த நிர்வாகி. அவருக்கு உரிய மரியாதையை கட்சி மேலிடம் வழங்கவில்லை. அதற்கு மாறாக அவரை மட்டம் தட்டும் வேலைகளையே செய்கிறார்கள். செங்கோட்டையனின் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த நாலு பேருக்கு மாநில செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அது பற்றி அவரிடம் கலந்து பேசவில்லை. அது மட்டுமல்ல, அவர்களில் இரண்டு பேர் கட்சிக்கு எதிராகவே செயல்பட்டவர்கள். கட்சி நல்லா இருக்க வேண்டும் என்பதுதான் அவரது எண்ணம். அவர் எந்த முடிவெடுத்தாலும் கட்சி நலன் சார்ந்ததாகவே இருக்கும் என்றார்கள். தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நேரத்தில் இப்படி கட்சிக்குள் தலைவர்களிடையே ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடுகள் தொண்டர்களை கவலையில் ஆழ்த்தி இருக்கிறது. இந்த கருத்து வேறுபாடுகளை கலைத்து இருவரும் சமரசமாகி கட்சியை பலப்படுத்தவும் கட்சி வழி நடத்தவும் முன்வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இது பற்றி அரசியல் பார்வையாளர்கள் சிலர் கூறும்போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை சந்திக்க எல்லா கட்சிகளும் தயாராகி கொண்டிருக்கின்றனர். இந்த தருணத்தில் கட்சிக்குள் ஏற்படும் குழப்பங்களுக்கு திரைமறைவு காரணங்கள் பல இருக்கும் என்கிறார்கள். தனியார் மயமாக்கும் சென்னை மாநகர போக்குவரத்து கழகம். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் அறுநூத்தி இருபத்தி ஐந்து வழித்தடங்களில் மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறு அரசு பேருந்துகள் மாநகர போக்குவரத்து கழகம் மூலம் இயக்கப்பட்டு வருகிறது. பணிக்கு செல்பவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என தினந்தோறும் சுமார் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அரசு பேருந்துகளில் பயணம் செய்கின்றனர். மேலும் மகளிருக்கான கட்டணமில்லா சேவை, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு பஸ் பாஸ், முதியவர்களுக்கான சிறப்பு சலுகை மற்றும் என மக்களுக்கு பயன் தரக்கூடிய பல திட்டங்களையும் மாநகர போக்குவரத்து கழகம் செயல்படுத்தி வருகிறது. சென்னையில் அரசு பேருந்துகள் மட்டுமே இயங்கி வந்த நிலையில் தனியார் பேருந்துகளையும் இயக்க மாநகர போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகின. இதற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து இருக்கின்றனர். இந்த நிலையில் மாநகர போக்குவரத்து கழகம் தனியார் மயமாக்குவதற்கான நடவடிக்கையில் அரசு இறங்கியுள்ளன. சென்னையில் ஜிசிசி முறையில் அறுநூறு மின்சார பேருந்துகளை தனியார் இயக்க ஒப்பந்த புள்ளியை மாநகர போக்குவரத்து கழகம் கோரியுள்ளது. அதன்படி மின்சார பேருந்துக்கான நடத்துனர் நியமனம் போக்குவரத்து கழக சார்பிலும், பேருந்து பராமரிப்பு, ஓட்டுநர் நியமனம் உள்ளிட்டவை கிராஸ் காஸ்ட் கான்ட்ராக்ட் அடிப்படையில் தனியார் மூலமாகவும் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.